வணக்கம் மக்களே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த மரம் வந்துட்டு நாகப்பழ மரம், அதாவது நவால் பழம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பழத்துடைய மரம். இது வந்துட்டு இப்போ இனிமே தான் வந்துட்டு சீசன் ஆரம்பம். சீசன் ஆரம்பிக்கும் போதே இங்கே பாருங்க எவ்வளோ அப்படியே கொத்து கொத்தா பூ வச்சிருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து நான் இப்போ பறித்து வந்துட்டு சும்மா ஒன்று வாயில் வச்சு பார்த்தேன். நம்ம இந்த நாவல் பழம் கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அது சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இது வந்து டீயில் கூட கொதிக்க வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சீசன் இனிமே தான், இந்த ஆவணி மாதம் தான் இது வந்து பழம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆவணி மாதம் தான் வந்துட்டு பிள்ளையார் சதுர்த்தி வரும். அப்போ நம்ம அதை வச்சு படைப்போம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் தான் இந்த பழத்துடைய சீசன் வரும். அதுக்காக இங்கே பாருங்கள் எவ்வளோ பா அடடா கொத்து கொத்து கொத்தா நல்லா பூ வச்சிருக்கு. இந்த பூ வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு காயாகி அதுக்கப்புறம் பூ பூத்து காயாகி அப்புறம் வந்து பழமாகும்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். இந்த பழத்தோடைய இந்த பூவை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்களாங்க பார்க்கும்போது. இதை பார்க்கும்போது எனக்கு மருதாணி பூ கூட ஞாபகத்துக்கு வருது. மருதாணி செடியில் கூட இப்படி தான் இருக்கும். அழகாக இருக்குது பார்க்கவே. இந்த மாதிரி பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இது இன்னும் பழமாக அந்த ஒரு நாவல் பழம் கலர் எப்படி இருக்கும் பார்க்கும்போது, இந்த பச்சையில் அந்த கலர் பார்க்கும்போது செமையாக இருக்கும் இல்லைங்க. இது வந்துட்டு பழமாகும்போது கண்டிப்பாக வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணலாம். இங்கே காட்டுங்கப்பா, இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கே பா செம்மையாக இருக்குதுங்க பாருங்க. நல்லா கொத்து கொத்தா இங்கே தான், இந்த பக்கம் தான் ஜாஸ்தி கொத்து கொத்தா இருக்கு. இது பழமாகும்போது மறக்காம கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த பழத்தோடைய இந்த பூக்களை பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைச்சீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay friends, take care, tata.